மதிப்புரிய தலைமை ஆசிரியர்களுக்கும் வந்திருக்கிற விருந்தினர்களுக்கும் இருபால் ஆசிரியர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் வணக்கம். என்ன எழுதியிருக்கு? எழுத்து கூட்டம், வாசிப்பு கூட்டம். எழுத்துக்கள் சேரும் பொழுதுதான் என்ன வரும்? வார்த்தை வரும். அதுதான் எழுத்து கூட்டம். படம், ப ட இம், படம் சேர்ந்தா எழுத்துக்கூட்டம் வருதா இல்லையா? அப்போ ஒரு அர்த்தம் வருகிறது. அன்பு மாணவர்களே, நாம் எழுத எழுத எழுத, படிக்க படிக்க படிக்க, வாசிக்க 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 அழகா இருக்கும் வார்த்தை. பாடலாமா? பாடலாமா? எழுத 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 படிங்க. பாட பாட பாட, எழுத எழுத எழுத, ஆ வாசிக்க வாசிக்க வாசிக்க, பாட பாட பாடலாம், எழுதி எழுதி பாடலாம், பாடலாம் பாடலாம், எழுதி எழுதி பாடலாம், பாடிக்கொண்டே இருக்கலாம் எழுத்து கூட்டத்தை, பாடிக்கொண்டே இருக்கலாம் எழுத்து கூட்டத்தை, எழுதி எழுதி எழுதலாம், பாடலாம் பாடலாம். எழுத்து கூட்டம் கூடினால் வார்த்தை கொண்டு வருமே, எழுத்து கூட்டம் வந்தால் வார்த்தை கொண்டு வருமே. சொல்லுங்க, பாடலாம் பாடலாம். சவுண்ட் இல்ல, பாடுங்க. பாடலாம் பாடலாம், எழுதலாம் எழுதலாம், கூட்டமாக பாடலாம், கூடி கூடி வாழ்த்தலாம், பாடலாம் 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 பாடலாம், எழுத்து கூட்டி வாசிக்கலாம். சொல்லுங்க. டைம் இல்லை சார், சுருக்கமாக சொன்னாங்க, அதனால நேரம் நிறையா போகும். அன்பு மாணவர்களே, ஒரு மாணவன் வந்து நன்றாக அந்த எழுத்து எழுதுனானா வாசித்தானா அவனுக்கு சரளமாக தாய்மொழி வந்து ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம். நீ எந்த மொழியை படித்தாலும் சரி, உன்னுடைய தாய்மொழியை நீ மறவாதே. உன் தாய்மொழி தான் உன் வாழ்க்கைக்கு முன்னேற்றம் கொடும். எனது அன்பான தாய்மொழி, பாரம்பரியமான தொன்முக்கமான பழமையான தமிழ் மொழியை நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில எழுப்பி பிரகாசிப்பாய். இந்த காலையிலே சொன்னதைப் போல எழுத்து கூட்டம் ஒன்றாக வரும்போது வார்த்தைகள் நிறைய வரும். ஊற்று நீர் பொங்க பொங்க பொங்கும் பல சமயம் எனும் நதி பொங்கி அது சமுத்திரத்தில் கலக்கும் பொழுது அநேக வார்த்தைகள் கிடைக்கும். அன்பு மாத்த மாணவர்களை, இந்த எழுத்துக்கூட்டத்தில் பங்கெடுங்க, வாழ்க்கையில முன்னேறுங்க. தமிழ் மொழி என்றும் அழியாது. தமிழ் என்று இருக்கும், நாமும் இருப்போம். வாழ்க தமிழ், வாழ்க மாணவர்கள். நன்றி, வணக்கம்.